வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் Tamilan Suresh. வைரவன்பட்டி திருத்தலம், சிவகங்கை. சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகில் உள்ள வைரவன்பட்டி திருத்தலம். இன்று இந்த ஆலயத்தில் வரலாற்றை அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். முருகப்பெருமான் ஆலயங்களில் கந்த சஷ்டி அன்று அம்பாளிடம் சிவசக்தி வேல் வாங்கி கந்தபெருமான் சூரனை சம்காரம் செய்யும் பெருவிழா நடைபெறும். அதுபோலே ஆண்டுதோறும் கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டியில் சூரபத்மனின் படைத்தளபதிகளான மகாதரமிட்டிரன், வக்கிரதமிட்டிரன், கும்பாண்டர் முதலியவர்களை அம்பாளிடம் சூலம் வாங்கி வைரவர் சம்காரம் செய்யும் பெருவிழா ஒன்று இருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகிலுள்ள வைரவன்பட்டி திருத்தலத்தின் சம்கார சஷ்டி என்ற பெயரில் இந்த விழா நடக்கிறது. காசிப முனிவருக்கும் மாயைக்கும் சூரபத்மன், சிங்கன், தாரகன் என்று மூன்று அசுரபுத்திரர்கள் பிறந்தனர். அவர்கள் கடும் தவமியற்றி ஈசனிடம் பெரும் வரங்களை பெற்றனர். சிவபெருமானிடம் பெற்ற அளவற்ற வரங்களால் தேவர் உலகையே தங்கள் வலிமையால் ஆட்டி படைத்தனர். இதனால் கலக்கமுற்ற தேவர்கள் பூலோகம் வந்து அழிஞ்சல் வனத்தில் ஒளிந்திருந்தனர். ஆயினும் தேவர்கள் மறைந்திருந்த இடங்களை தேடிப்பிடித்து அசுரர்கள் அழித்தனர். அசுரர்களின் தொல்லையை தாங்க முடியாத தேவர்கள் அழிஞ்சல் வனத்திலிருந்த சிவலிங்கத்திற்கு பூஜை செய்து ஈசனிடம் முறையிட்டனர். அவர்களுக்கு அபயம் அளிக்க சிவபெருமான் தன்னிலிருந்து பைரவரை தோற்றுவித்தார். பைரவரிடம் இருந்து பூதப்படைகள் தோன்றின. அந்த பூதப்படைகளுக்கு விநாயகரும் நந்தி தேவரும் தலைமை தாங்கினார்கள். போர்க்களத்தில் சூரபத்மனின் படைத்தளபதியான மகாதரமிட்டிரன், வக்ரதமிட்டிரன், கும்பாண்டர் முதலியவர்களுடன் கடும்போர் நடைபெற்றது. இறுதியாக இத்தல அழிஞ்சல் வன நாயகியாக வடிவுடை நாயகி அம்பாளிடம் சூலத்தை பெறுகிறார் பைரவர். அதனை அசுரர்களை நோக்கி ஏவுகிறார். அது அவர்களை கோர்த்து கொண்டு இழுத்து வருகிறது. பைரவர் சூலத்திடம் அவர்களை மலைகளாக்கிடு என ஆணையிடுகிறார். சூலம் அவ்வாறே செய்ய அவர்கள் கீழே விழுந்து மலைகளாயினர். பின்னர் சூலம் அந்த அழிஞ்சல் வனத்திலிருந்த சிவ தீர்த்தத்தில் மூழ்கி வைரவரின் திருக்கரத்தை அடைகிறது. வைரவரும் தேவர்களை பயப்பட வேண்டாம், சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து ஆறுமுகன் தோன்றி அசுரர்களை அழிப்பான், அதுவரை நீங்கள் அருகிலுள்ள இடத்தில் தங்கியிருங்கள் என அருளினார் வைரவர் மூர்த்தி. தேவர்கள் அங்கு இளைப்பாறிய காரணத்தால் தான் அத்தலத்திற்கு இளையாற்றங்குடி என்று பெயர் வந்தது. பின்பு அழிஞ்சல் வனத்தில் இருந்த சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும் இடையில் கோவில் கொண்டார் பைரவர். அன்று முதல் இந்த அழிஞ்சல் வனம் vairavanpatti என வழங்கப்படலாயிற்று.
வைரம் எப்படி உறுதியாக இருக்கிறதோ அவ்வாறே வைரவரும் தம்மை தஞ்சம் என்று அண்டிய பக்தர்களை உறுதியாக காத்தருள் புரிவார்.